நிக்கொலாய் மதஸ்தர் யார் இவர்கள்? நான் வெறுக்கிற நிக்கொலாய் மதஸ்தரின் கிரியைகளை நீயும் வெறுக்கிறாய் என்று இயேசு எபேசு சபையின் தூதனுக்கு சொல்வதாக வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் வாசிக்கின்றோம். இங்கு ஐ ஹேட் என்ற கடுமையான வார்த்தையை இயேசு கிறிஸ்து பயன்படுத்துகின்றார். இங்கே எபேசு சபையும் நிக்கொலாய் மதஸ்தரின் கிரியைகளை வெறுப்பதை பாராட்டுகின்ற அவர் வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 14ஆம் 15ஆம் வசனங்களில் பெர்கமு சபையை நோக்கி நிக்கொலாய் மதஸ்தருடைய போதகத்தை கைக்கொள்ளுகிறவர்களும் உன்னிடத்தில் உண்டு, அதை நான் வெறுக்கிறேன். நீ மனந்திரும்பு, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் அவர்களோடு யுத்தம் பண்ணுவேன் என்று எச்சரிக்கின்றார். பைபிளில் இயேசு ஐ ஹேட், நான் வெறுக்கிறேன் என்று சொல்லியிருப்பது மிகக் குறைவு. பெரும்பாலும் அவர் அன்பானவர், கருணை நிறைந்தவர், நீடிய பொறுமையுள்ளவர் என்றே அறியப்படுபவர். ஆனால் இங்கே அவர் ஐ ஹேட் என்ற கடுமையான வார்த்தையை பயன்படுத்துகின்றார். யார் இந்த நிக்கொலாய் மதஸ்தர்? என் வாயின் பட்டயத்தால் அவர்களோடு யுத்தம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் எச்சரிக்கும் அளவிற்கு அவர் வெறுத்த அவர்களின் கிரியைகள் என்ன? அதற்கும் இன்றைய காலகட்டத்திற்கும் என்ன தொடர்பு? இவைகளைதான் இந்த வீடியோவில் நாம் விரிவாக பார்க்கப் போகின்றோம். இந்த வீடியோ சாத்தானின் தந்திரங்கள், சட்டானிக் டிசெப்ஷன்ஸ் என்ற சீரிஸின் மற்றுமொரு எபிசோட். யார் இந்த நிக்கொலாயர்கள்? சில கிறிஸ்தவ வரலாற்றாசிரியர்கள் இவர்களை அப்போஸ்தலர் நடபடிகள் 6ஆம் அதிகாரத்தில் சீஷர்கள் தேர்ந்தெடுத்த 7 நபர்களில் ஒருவரான அந்தியோகியா பட்டணத்தானாகிய நிக்கோலாஸ் என்பவரோடு இணைக்கிறார்கள். அவர் முதலில் நல்ல சாட்சியுடையவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் பின்னர் அவர் வழிதவறிச் சென்றதாக சிலர் கூறினர். வேறு சிலர் அவருடைய பெயரை மற்றவர்கள் தவறாக பயன்படுத்தியதாகச் சொல்கின்றார்கள். நிக்கொலாயர் என்ற சொல் கிரேக்கத்திலிருந்து வந்த சொல். அதாவது நிகா வெல்லுதல் மற்றும் லாவோஸ் மக்கள் என்பதில் இருந்து வந்தது. இதன் பொருள் மக்களை அடக்குபவர்கள் அல்லது ஜனங்களை வெல்லுபவர்கள். இந்த பெயரே அவர்கள் வைத்திருந்த மனப்போக்கை வெளிப்படுத்துகிறது. அவர்கள் தேவன் சிநேகிக்கும் பரிசுத்தத்திலிருந்து ஜனங்களை தோற்கடித்து அவர்களை வென்றவர்கள். அவர்கள் வெளியில் இருந்து சபையை தாக்கவில்லை. அவர்கள் உள்ளே புகுந்து மெதுவாக சபையை கெடுத்தனர். இந்த நிக்கொலாயர் என்ற பெயர் பைபிளில் வெறும் 2 இடங்களில்தான் வருகிறது. ஆனால் அந்த வசனங்களுக்கு பின்னால் இருந்தவைகளோ தேவனுடைய பார்வையில் மிகப்பெரிய வெறுப்பாய், அருவருப்பாய் இருந்தன. காரணம், அது சாதாரண ஒரு தவறோ சிறிய மாறுபட்ட சிந்தனையோ அல்ல. அது தேவனுடைய சபைக்குள்ளேயே இருந்து கொண்டு தேவனுடைய கிருபையை பாவம் செய்வதற்கான ஒரு லைசென்ஸ் போல மாற்றி பரிசுத்தத்தை அழித்த, தேவனுடைய ஜனங்களை கெடுத்த ஒரு தவறான போதனை.
இந்த நிக்கொலாய் மதஸ்தருடைய போதகம் பிலேயாம் தீர்க்கதரிசியின் போதனையோடு ஒப்பிடப்பட்டுள்ளது. பிலேயாம் எப்படி ஆசிர்வதிக்கப்பட்ட இஸ்ரவேலை அழித்தார்? அவர் அவர்களை நேரடியாக சபிக்கவில்லை, அவர்களை எதிர்த்து போர் செய்ய சொல்லவில்லை. ஆனால் மோவாபிய பெண்களைக் கொண்டு விக்கிரக பலி விருந்து மூலம் பாலியல் அசுத்தத்தால் இஸ்ரவேலை பாவத்தில் விழச் செய்தார். அதைப் போலவே நிக்கொலாயரும் சபைக்குள் வந்தார்கள். அவர்கள் போதித்தது, விக்கிரகங்களுக்கு பலி கொடுக்கப்பட்டதை சாப்பிடலாம், புறமத விருந்துகளில் கலந்து கொள்ளலாம், பாலியல் அசுத்தம் எல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. நீங்கள் விசுவாசத்தால் இரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள், ஆகையால் உடலால் செய்வது ஒன்றும் முக்கியமில்லை என்று போதித்து அவர்கள் கிருபையை ஒரு பாவம் செய்வதற்கான அனுமதி சீட்டாக மாற்றினர். பலவீனமாக இருந்த பல சபையினர் பாவத்தில் விழுந்து போவதற்கு அவர்கள் போதகம் ஒரு காரணமாக இருந்தது. அந்த காலத்தில் ரோம பேரரசில் ட்ரேட் கில்ட்ஸ் என்று அழைக்கப்பட்ட தொழிலாளர் சங்கங்கள் இருந்தன. அவற்றில் உறுப்பினராக இருக்க அங்கு நடைபெறும் விக்கிரக விருந்துகள் மற்றும் கோயில் சடங்குகளில் பங்கேற்பது கட்டாயமாக இருந்தது. சபை தலைவர்கள் பலர் அதற்கு எதிராக இருந்தபோது நிக்கொலாயர் சொன்னார்கள், இது இந்த பகுதியின் கலாச்சாரம்தான், ஆகவே தயங்காமல் கலந்து கொள்ளுங்கள். அவர்கள் கலாச்சாரத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவர்கள் எப்படி நம்மை ஏற்றுக்கொள்வார்கள்? தேவன் நம்மை புரிந்து கொள்வார். அதுவே வேலை கிடைக்க நமக்கு உதவும் என்று. அதைப் போலவே அந்த காலத்தில் புறஜாதியாரின் கோயில்களில் விபசாரம் ஒரு வழிபாடு போலவே இருந்தது. சபையார் அதில் கலந்து கொள்ளலாம், அதில் ஒன்றும் தவறு இல்லை என்றும் அவர்கள் போதித்தார்கள். நீங்கள் விசுவாசத்தால் இரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள், ஆகையால் உடலால் செய்வது ஒன்றும் முக்கியமில்லை என்று போதித்து கிறிஸ்தவ விசுவாசத்தின் பரிசுத்தத்தை முற்றிலும் அழித்துக் கொண்டிருந்தார்கள். எண்ணாகமம் 25ஆம் அதிகாரத்தில் பிலேயாமின் ஆலோசனையின்படி பாலாக் மோவாபிய பெண்களை பயன்படுத்தி இஸ்ரவேலரை விக்கிரக விருந்துகளிலும் விபச்சாரத்திலும் விழவைத்தான். அதன் விளைவாக தேவனுடைய கோபம் எரிந்து 24,000 பேர் ஒரே நாளில் அழிந்தார்கள். இன்றும் பல சபைகளுக்குள் அதே குரல் கேட்கிறது. சமூகத்தின் பழக்க வழக்கங்களில் கலந்து வாழுங்கள், கலாச்சார விழாக்களில் பங்கேற்றால் பிரச்சனை இல்லை, சோஷியல் ட்ரிங்கிங் ஒன்றும் பெரிய தவறில்லை. இந்த காலத்தில் டேட்டிங் செல்வதை ஒரு தவறு என்று சொல்லலாமா? உலகத்தோடு வேறுபட்டு நிற்க வேண்டாம் என்று. ஆனால் தேவனுடைய வார்த்தை தெளிவாக எச்சரிக்கிறது, நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தமேது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியமேது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்குப் பங்கேது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தமேது? ஆகையால் அவர்களிடமிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தத்தை தொடாதிருங்கள். 2 கொரிந்தியர் 6:14-17. இயேசு மிக தெளிவாக போதித்திருந்தார், நீங்கள் இரண்டு எஜமான்களுக்கு சேவகம் செய்ய முடியாது என்று.
ஆனால் நிக்கொலாய் மதஸ்தர் அதைத்தான் முயன்றார்கள். கிறிஸ்துவையும் உலகத்தையும் ஒன்றாக சேர்க்க, இரண்டிற்கும் சமரசம் செய்து வைக்க, காம்ப்ரோமைஸ் செய்து வைக்க முயன்றார்கள். ஆனால் சமரசம், காம்ப்ரோமைஸ் எப்போதும் கிறிஸ்தவ பரிசுத்தத்தை அழித்துவிடும். அதனால்தான் இயேசு மிகவும் கடுமையாகச் சொன்னார், அவர்களின் கிரியைகளை நான் வெறுக்கிறேன். கிபி 180 காலகட்டத்தில் இருந்த ஆதி சபையின் தலைவர்களில் ஒருவரான ஐரேனியஸ் என்பவர் தனது அகேன்ஸ்ட் ஹெரசிஸ் என்ற புத்தகத்தில் சொல்கிறார், நிக்கொலாயர் தங்கள் உடலை இச்சைக்கு ஒப்புக் கொடுத்தவர்கள். அவர்கள் பாவத்தை பாவமாகவே எண்ணவில்லை என்று கிபி 200 காலகட்டத்தை சேர்ந்த ஹிப்போலிட்டஸ் எழுதியுள்ளார். அவர்கள் கர்த்தரின் கிருபையை தாங்கள் சுதந்திரமாக பாவம் செய்வதற்கான உரிமையாக மாற்றிக்கொண்டார்கள் என்று கிளெமெண்ட் ஆஃப் அலெக்சாண்ட்ரியா ஸ்ட்ரோமேட்டா என்ற தொகுப்பில் இப்படியாக பதிவு செய்துள்ளார். தேவனுடைய கிருபையை இவர்கள் சுகபோகத்திற்கு மாற்றினர். விருந்து, விபசாரம், விகார வழிபாடுகளில் மூழ்கினர். தங்களை நிக்கோலாஸ் பெயரின் கீழ் அழைத்துக் கொண்டனர் என்று. தேவ கிருபையை குறித்து நிக்கோலாயர்களின் உபதேசம் இப்படியாயிருந்தது. தேவன் கிருபையுள்ளவர், அதனால் நாம் பாவம் செய்தாலும் பிரச்சனை இல்லை. உடல் செய்தது ஆன்மாவை பாதிக்காது. எந்த பாவமும் உங்களை கறைப்படுத்த முடியாது. நீங்கள் கிருபையின் கீழ்ப்பட்டவர்கள். இது கிருபையின் காலம். இயேசு எல்லாவற்றையும் சிலுவையில் சுமந்து தீர்த்துவிட்டார். நீங்கள் சுதந்திரமாக இருங்கள் என்று நிக்கொலாயர்கள் போதித்தார்கள். அவர்கள் சுதந்திரம், உரிமை என்று கூறியதை பைபிள் அக்கிரமம் என்று சொல்கின்றது. இன்றைய காலத்திலும் இதே பொய்யான போதனை உயிரோடு உள்ளது. சில சபைகள் பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தாமல் லவ் காஸ்பெல், அதாவது இயேசுவின் அன்பு, மன்னிப்பு, இரக்கம், ஆசிர்வாதம் பற்றிய போதனைகளை போதும், மனந்திரும்புதலை பற்றி பேசினால் மக்கள் சபைக்கு வரமாட்டார்கள் என்று மௌனமாக இருக்கின்றன. சில சபைகள் பாவத்தை மனிதரின் இயல்புதான், மனிதர்கள் யாரும் முழுமையாக பரிசுத்தராக வாழ முடியாது என்று நியாயப்படுத்துகிறார்கள். சிலர் கிருபை அனைத்தையும் மூடிவிடும், நீ எப்படி வாழ்ந்தாலும் உனக்கு இனி ஆக்கினை தீர்ப்பில்லை, தேவன் அதை சிலுவையில் செலுத்திவிட்டார் என்று கேட்பவர்களின் காதுக்கினிய உபதேசங்களை பேசுகின்றார்கள். நிக்கொலாயர் பாலியல் அக்கிரமத்தை மிக சாதாரணமாக கருதினார்கள். அதையே ஜனங்களுக்கும் போதித்தார்கள். நிக்கொலாயர் காலத்தில் சபையை வீழ்த்திய அதே ஆவி இன்று சமூக ஊடகத்தின் மூலமும் தொழில்நுட்பத்தின் மூலமும் கலாச்சாரத்தின் மூலமும் சபைக்குள்ளும் புகுந்து வருகிறது. பாலியல் அக்கிரமத்தை சாதாரணமாக்கிய பாவம் இன்றும் பல சபைகளில் காணப்படுகின்றது. கிறிஸ்தவ சபைகளில் திருமணத்திற்கு வெளியே உள்ள உறவுகள், திருமணத்திற்கு முன் ஏற்படும் பாலுறவுகள் எல்லாம் மிக சாதாரணமாக பார்க்கப்படுகின்றன.
திரைப்படங்கள், தொடர்கள், சமூக ஊடகங்கள் எல்லாம் இதை ரோமான்ஸ் என்று அழைக்கலாம். ஆனால் பைபிள் இதை ஃபார்னிகேஷன், அடால்டரி என்று அழைத்து கடுமையாக தண்டிக்கிறது. பைபிள் தெளிவாக சொல்கிறது, 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், வேசித்தனத்திற்கு விலகியோடுங்கள். மனுஷன் செய்கிற எந்தப் பாவமும் சரீரத்திற்கு புறம்பாயிருக்கும், வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுயசரீரத்திற்கு விரோதமாய் பாவஞ்செய்கிறான். சமூக ஊடகங்களின் வளர்ச்சியால் இன்று போர்னோகிராபி அனைத்து வயதினருக்கும் எளிதில் கிடைக்கிறது. இது ஒரு ரகசிய பாவம் என்று சிலர் நினைத்தாலும், தேவனுடைய பார்வையில் அது உடலையும் மனதையும் ஆன்மாவையும் அழிக்கிறது. இயேசு சொன்னார், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடே விபசாரஞ்செய்தாயிற்று. சில சபைகளும் ஊழியர்களும் நீங்கள் என்ன பாவம் செய்தாலும் கிருபை உங்களை மூடிக்கொள்ளும் என்று விபச்சார ஆவியால் பிடிக்கப்பட்ட விசுவாசிகளை தங்கள் சுய லாபத்திற்காக ஊக்குவிக்கின்றார்கள். அதை சாதாரணம் என்று ஏற்றுக்கொண்டால் சபை கர்த்தரின் முன்னிலையில் தன் பரிசுத்தத்தை இழந்துவிடும். பரிசுத்தத்தை இழந்த சபை ஆண்டவரின் மணவாட்டியாக இருக்க முடியாது. உண்மையான கிருபை பாவத்தில் வாழ்வதற்கான சுதந்திரம் அல்ல. கிருபை என்பது பாவத்தில் சிக்கித் தவிக்கும் மனுஷனை விடுவித்து தேவனுக்காக பரிசுத்தமாக வாழச் செய்யும் சக்தி. அது மனிதரை பாவத்தில் விழவிடாமல் பாவத்திலிருந்து எழுப்பி பரிசுத்த வாழ்க்கையில் நடத்தும் ஆவிக்குரிய வல்லமை. ஆகவேதான் அப்போஸ்தலன் பவுல் ரோமர் 6ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களில் தெளிவாகச் சொல்கின்றார், ஆகையால் என்ன சொல்லுவோம்? கிருபை பெருகும்படிக்கு பாவத்திலே நிலை நிற்கலாம் என்று சொல்லுவோமா? கூடாதே. பாவத்துக்கு மரித்து நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம் என்று. யூதா 1:4, ஏனெனில் நமது தேவனுடைய கிருபையை காமவிகாரத்துக்கேதுவாக புரட்டி பக்தியற்ற சிலர் பக்க வழியாய் நுழைந்திருக்கிறார்கள் என்று யூதா எச்சரிக்கிறார். மேலும் 2 பேதுரு 2:20 கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளால் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாயிருக்கும் என்று பைபிள் எச்சரிக்கின்றது. நாம் அவரது கிருபையை மதித்து பாவத்திலிருந்து விலகி வாழவில்லை என்றால் அந்த சேம் கிருபை நாளை நமக்கு எதிராக சாட்சியாக நிற்கும். அதாவது கிருபையை தவறாக பயன்படுத்தினால் அது இரட்சிப்பிற்கான வாயிலாக இல்லாமல் தீர்ப்பிற்கான கதவாக மாறிவிடும். இது நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள கூடிய விஷயம் அல்ல. இது கற்பனையான போதனை அல்ல. இது சபையை உள்ளிருந்து நாசம் செய்யும் விஷம். நிக்கொலாய் மதஸ்தர் ஏன் ஆபத்தானவர்கள்? ஏனென்றால் நிக்கொலாயர்கள் புறமதத்தவர்கள் அல்ல, அவர்கள் கிறிஸ்துவ சபைக்குள்ளே இருந்தவர்கள்.
அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று தங்களை அழைத்துக் கொண்டவர்கள். அவர்களில் சிலர் சபை தலைவர்களாகவே இருந்திருக்கலாம். அவர்கள் வேத வசனங்களை மேற்கோள் காட்டியிருக்கலாம். கிறிஸ்தவ மொழிநடையை பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் அவர்கள் போதித்தது வேதத்திற்கு புறம்பான ஒரு முறைகேடான சுவிசேஷம். அவர்கள் விசுவாசிகளை பரிசுத்த வாழ்க்கை வாழ அழைக்கவில்லை. அவர்கள் சபையிடம் உலகத்தின் பாவ வழிகளில் நடந்தாலும் பரவாயில்லை, அதே நேரத்தில் கிறிஸ்துவுக்கு சொந்தமானவர்களாகவும் இருக்கலாம் என்று போதித்தார்கள். அவர்கள் சபையை பர்செக்யூஷன் மூலம் அழைக்க முயலவில்லை. அவர்கள் சபையை பிளேஷர் மூலம் கெடுத்தார்கள். அவர்கள் போதனை ஒரு அன்பின் போதனை, கிருபையின் போதனை, ஒப்புரவாக்குதலின் போதனை போல வெளிப்பூச்சில் தோன்றினாலும் அது உண்மையில் தேவனுடைய சத்தியத்தை விஷமாக்கும் ஒன்று. அதனால்தான் இயேசு வெளிப்படுத்தல் 2:15 இவ்வளவு கடுமையாகச் சொன்னார், நிக்கொலாய் மதஸ்தருடைய போதகத்தை கைக்கொள்ளுகிறவர்களும் உன்னிடத்தில் உண்டு, அதை நான் வெறுக்கிறேன் என்று. இது கிறிஸ்துவின் உடலுக்குள் ஒரு புற்றுநோய் போல இருந்தது. சபைக்கு வெளியில் இருக்கும் எதிரிகளை இனங்கண்டு கொள்வது எளிது. ஆனால் இயேசு இங்கே சொல்ல விரும்புவது, சபைக்குள் இருக்கும் எதிரியை முதலில் கவனியுங்கள். இது சபைக்கான எச்சரிக்கை. இன்று கூட அந்த நிக்கோலாயர்களின் ஆவி உயிரோடிருக்கிறது. இன்றும் அதே ஆவி கிறிஸ்தவர்களிடம் கிசுகிசுக்கிறது, இவ்வளவு ஓல்ட் ஃபேஷன் போல இருக்க வேண்டாம், கலாச்சாரம் மாறிவிட்டது, கொஞ்சம் சுதந்திரமாக இருங்கள் என்று. ஆனால் தேவனுடைய வார்த்தை மாறவில்லை. தேவனுக்கு பரிசுத்தம் இன்றும் முக்கியம். கிறிஸ்து இன்றும் தமது மணவாட்டியை சுத்திகரித்துக் கொண்டிருக்கிறார். பாவத்தை கண்டிக்காமல் சிறிய பாவம், பெரிய பாவம், மாம்ச பலவீனம், மனிதர்கள் எல்லோருமே பாவிகள்தான். உலகத்தோடு கலந்து உலக பாவங்களை அனுபவிப்பது ஒன்றும் பெரிய தவறில்லை. தேவன் புரிந்து கொள்வார் என்றும். தேவன் வெறுக்கும் விஷயங்களை கலாச்சாரம் என்று ஏற்றுக்கொள்ளும் போது, பாவத்தை நார்மலைஸ் செய்கிற சபைகள் எழும்பும் போது, கிருபையை தங்கள் செய்யும் பாவங்களுக்கு கேடயமாக உபயோகித்து என்று போதிக்கப்படும் எந்த போதனையும் நிக்கொலாய் மதஸ்தரின் போதனையே. தேவன் இன்றும் அதை வெறுக்கின்றார். மனந்திரும்பாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் அவர்களோடே யுத்தம் பண்ணுவேன் என்றும் எச்சரிக்கின்றார். சாத்தானின் மிகச்சிறந்த ஆயுதம் எப்போதும் துன்புறுத்தல் அல்ல, அவன் சபையை, கிறிஸ்தவர்களை வீழ்த்துவது கம்ஃபர்ட் ஜோன் மூலம்தான். சிறிது சுகம், சிறிது சமரசம், அதுவே நம் பரிசுத்தத்தை மெதுவாக கெடுக்கிறது. அவன் சபையை வலுக்கட்டாயமாக அழைக்க முடியாவிட்டால் உள்ளிருந்து கெடுக்க முயற்சிப்பான். சிறிது பொய்யான போதனை, சிறிது டாலரன்ஸ் என்ற பெயரில் சமரசம், சிறிது கலாச்சாரச் சின்னங்கள், சத்தியத்தை கருத்து என்ற பெயரில் தள்ளி வைத்தல், உறுதியை குழப்பமாக்குதல், இவைகளே சாத்தானின் ஏஜ் ஓல்ட் டாக்டிக்ஸ். நிக்கொலாயர்கள் முதல் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள். ஆனால் அவர்களின் ஆவி இந்த 21ஆம் நூற்றாண்டிலும் உயிரோடு இருக்கிறது. சில சபைகள் பாவத்தை சாதாரணம் என்று சொல்லுகின்றன.
பல சபைகள் பாவங்களை குறித்து பிரசங்கிப்பதையே மறந்து போய் கிருபை, பெருக்கம், ஆசீர்வாதம், ஆடல் பாடல் என்று இருக்கின்றார்கள். சில சபைகள் மனந்திரும்புதலை போதிப்பதே இல்லை. பல தலைவர்கள் பரிசுத்தத்தை பழைய ஏற்பாட்டு சட்டம் என்று கேலி செய்கிறார்கள். கிருபைதான் நியூ ஜென் கோஸ்பெல் என்று கொக்கரிக்கின்றார்கள். சிலர் இவைகள் தவறு என்று தெரிந்தும் உண்மையை பேசாமல் மௌனமாக இருக்கிறார்கள். சிலுவை சுவிசேஷத்தை விட்டுவிட்டு கம்ஃபர்ட் கோஸ்பெலுக்கு மாறிவிட்ட சபைகள். வேதாகமத்துக்கு புறம்பான பாலியல் கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளும் சபைகள். விசுவாசத்தினால் இலவசமாக கிடைக்கும் இரட்சிப்பிற்கு பதில் சுயநீதிகள், சுய பிரயாசங்களை போதிக்கும் சபைகள். இவைகள் எல்லாமே நம்முடைய விசுவாசத்தின் அடித்தளத்தையே மெதுவாக கெடுக்கின்றன. ஆனால் நம் ஆண்டவரின் அழைப்பு இன்றும் மாறவில்லை. நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்கள் பரிசுத்தராயிருங்கள். சரி, விசுவாசிகளான நாம் செய்ய வேண்டியது என்ன? விவேகமாயிருங்கள். தேவனுடைய வார்த்தையை படியுங்கள். பொய்யான போதனையை அடையாளம் காணுங்கள். எந்த சமரசத்திற்கும் இடமளிக்காதீர்கள். பாவத்திற்கு கிருபை என்ற பெயரில் நியாயம் செய்யும் போதனைகளை வெறுக்க மட்டுமல்ல, எதிர்க்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் வெறுப்பதை நாமும் வெறுக்க வேண்டும். அவர் நேசிப்பதை நாமும் நேசிக்க வேண்டும். இறுதியில் வெல்லுகிறவர்களுக்கு இயேசு நித்திய ஜீவனின் கிரீடத்தை தருவார். மோசமான உலகிலும் பொய்யான சபைகளிலும் சத்தியம், பரிசுத்தம், அன்பு ஆகியவற்றில் நிலைத்திருக்கும் சபையையே அவர் விரும்புகிறார். சபையே, இது சமரசம் செய்யும் நேரமல்ல, இது சத்தியத்தில் நிலைக்கும் நேரம். இது பரிசுத்தமாக நிற்கும் நேரம். ஆமென். எங்கள் கண்களை திறந்தருளும்.